கெப்பி காவியம் கோட்டிலிங்கன் குருமனுடைய பாடல் உருவம், வாணான் குருமனுடைய உருவம், குறும்ப ஆதித்தனாருடைய பாடல், குறும்ப நாயனாருடைய பாடல், இவைகளெல்லாம் அந்த கோட்பாட்டினுடைய வெளிப்பாடுதான். இதர சங்கங்கள் எல்லாம் குறும்ப நாயனாரை அவர் குறும்பர் இனத்தில் பிறந்தார் என்பதற்காகவும் அவர் தெய்வ பக்தி கொண்டவர் என்பதற்காகவும் அவரை தூக்கி பிடித்தார்கள். ஆனால் பேரவை உண்மையாக அன்றைய காலகட்டத்தில் அவர் ஒரு சனாதன மறுப்பாளராக, ஒரு ஆன்மீக புரட்சியாளராக இருந்தார் என்பதை நாம் அடையாளப்படுத்தினோம். ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுகளில் தவம் இருப்பது ஒரு சூத்திரன் இருந்தால் அவனை சிறைச்சேதம் செய்வதற்கு இந்த சனாதனம், வர்ணாசிரமம், வேதம் சொல்கிறது. அதனால்தான் சம்புகனை ராமன் தவம் இருந்ததற்காக கொன்று சனாதனத்தை நிறைவேற்றினான். அதுதான் அவர்களுக்கான தர்மம். ஆனால் குருமனாக பிறந்த ஒருவன் இந்த சனாதனத்துக்கு எதிராக தவம் இருந்தான், யோகாக்கலையை கற்றான், அதை இந்த உலகுக்கு அறிவித்தான் என்பது அக்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு புரட்சி. அதனால்தான் அந்த சனாதன மறுப்பாளரை ஆன்மீக புரட்சியாளராக நாம் போற்றி அவருக்கான விழா எடுத்தோம். கெப்பி வாணான் குருமனை நாம் விழா எடுத்து கொண்டாடியதற்கு காரணம் கூட அவர் நம் இனத்தில் பிறந்தார் என்பதற்காக மட்டுமல்ல, மானுடத்தினுடைய சமத்துவத்தை, சமதர்மத்தை ஒழித்து கட்டக்கூடிய மானுட விரோத சித்தாந்தமான சனாதனத்தை எதிர்த்து மரணத்தை தழுவியவர்கள் வள்ளலார், பெரியார், வைகுண்டராமன், அம்பேத்கர். இவர்களுக்கெல்லாம் முந்தி ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சனாதன பேயினை எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவன் வானான் என்பதற்காகத்தான் அவனை இந்த தேசத்துக்கு நாம் அடையாளப்படுத்தும் நோக்கத்தில் அந்த பாடலை, அந்த காவியத்தை நாம் வெளிக்கொண்டு வந்தோம். இத்தகைய நிகழ்வுகளை எல்லாம் பண்பாட்டு தளத்தில் இளைஞர்களை அறிவியல் பூர்வமான சீர்திருத்தம் எண்ணம் கொண்ட, பகுத்தறிவு கொண்ட, எதையும் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தினுடைய வெளிப்பாடுதான் இத்தகைய செயல்பாடுகள். இவைகளையெல்லாம் உருவாக்கம் செய்வதற்கு ஏதோ மனோகரனும் அவரை சார்ந்த நபர்களும் மட்டும் செய்தார்கள் என்று நினைத்தால் அது தவறு. இதற்கெல்லாம் மூலமாக முந்திய சிந்தனை செய்வதற்கு பேர் துணையாக நின்று அடித்தளமிட்டவர் மாணிக்கம் அவர்கள். பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பே ஐயா மாணிக்கம் அவர்கள் அரசியல் வகுப்பு, விழாக்கள், போராட்டங்கள் என பல நிகழ்வுகளில் அவரோடு பயணித்திருக்கிறேன். அந்த நினைவுகள் மகிழ்ச்சியான பசுமையான தருணங்கள். மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் குறும்ப கவுண்டர் இனத்தை வெளியிடுவதற்கான ஆணையில் எத்தனையோ நபர்கள் ஈடுபட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த ஆணை வெளியிடுவதில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவனை சந்திப்பதற்கு, அவர் முதல்வரை சந்திப்பதற்கும் எங்களோடு முழுமையாக ஒத்துழைத்து பொருள் உதவி செய்து செயல்பட்டவர் மாணிக்கம் அவர்கள். மேட்டு மகாதானபுரம் மகாலட்சுமி அம்மனுடைய வழிபாட்டு உரிமைக்காக நாம் நடத்திய பெரும் போராட்டத்தின் அடிப்படை காரணியாக இருந்தவர் மாணிக்கம் அவர்கள். இன்னும் எத்தனையோ சொல்லி கொண்டு செல்லலாம். மெக்கன்சி சுவடிகளாக வெளிக்கொண்டு வந்த அதில் கணையாளி ராஜேந்திரனுக்கு விழா எடுத்தது. இன்னும் எத்தனை எத்தனையோ சொல்லலாம். பேரவையினுடைய சித்தாந்தங்களில் அடித்தூணாக இருப்பவர் மாணிக்கம் அவர்கள். எனவே அவருடைய சிந்தனை தான் நம்முடைய சிந்தனை, அவருடைய கோட்பாடு தான் நம்முடைய கோட்பாடு. காலங்கள் நிச்சயமாக ஒரு புது எழுச்சியை கொடுக்கும் என்று நானும் நம்புகிறேன். பேரவை எந்த அரசியல் கட்சியும் காவடி தூக்கப் போவதில்லை. நாம் சனாதானத்தை எதிர்க்கின்றோம், சமூக நீதியை ஆதரிக்கின்றோம். சனாதானத்துவாதிகள் சமூக நீதிக்கான எதிரிகள் ஆட்சி கட்டில் அமர்ந்து விடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் சில கட்சிகளை குறைபாடுகள் இருந்தாலும் நாம் ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாயிருக்கின்றோம். இந்த நிலைப்பாடே உறுதியானது, இறுதியானதாக இருக்காது. நம்மை வலிமைப்பு எடுத்துக்கொள்வதும் அதன் வாயிலாக நம்முடைய உறுதியான அரசியலில் நிலைநிறுத்திக் கொள்ளும் காலம் வரும். காத்திருப்போம். நன்றி.